பேர் பூங்கொடி. அச்சுக்குடியில வந்துட்டு பூஜை ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு கப் Sambrani மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பூஜை ரிலேட்டடா பத்தி, Sambrani, சூடம், அது பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடீஸ் வந்துட்டு கம்மி தான். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதை வந்துட்டு பூஜை பொருளாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சர்ச் பண்ணி பார்க்குறப்ப தான் கப் Sambrani மிஷின் வந்துட்டு பீக்கில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதோட மிஷின் எடுத்து நம்ம பண்ணுவோம். மிஷினை பற்றி நான் பார்க்குறப்போ சென்னையில் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் மிஷினை போட்டு நம்ம பண்ண ஆரம்பித்தோம். அப்போ சின்ன அளவு தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் நான் நல்லா பிடிச்சி இப்போ வந்துட்டு எல்லா ஊருக்குமே நான் சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஹோல்சேலாக இருக்கட்டும், ரீடலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் ஆர்டராக இருந்தாலுமே ஒரு 500 ருபீஸ் ஆர்டராக இருந்தாலும் நம்ம எல்லா ஊருக்குமே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெர்பல் சோப்பு இருக்கு, ஷாம்பு இருக்கு, அப்புறமேட்டு எல்லா Sambrani ஐட்டம்ஸும் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும். ரோஸு, பைனாப்பிள், ஜாஸ்மின், அதே மாதிரி ஒவ்வொரு ஃபிளேவர்ஸ்லயும் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி கோன் Sambrani, டூப் ஸ்டிக்கு, இதெல்லாம் வந்துட்டு இங்கே லோக்கல்ல நமக்கு கிடைக்காது. நாம ஓனாவே மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்ம எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு 108 மூலிகை கப்பு. இந்த மூலிகை கப்புல பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம விளக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கப்பு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கப்புல பாத்தீங்க அப்படின்னாக்கா வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, துளசி, ஓமம், அதே மாதிரி நிறைய இன்கிரியன்ஸ் நம்ம ஆட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டு யூஸ்க்கு வந்துட்டு முருகருக்கு விளக்கு போடுறது, அது மாதிரி கோயில் எல்லாம் விளக்கு போடுறதுக்கு இதே மாதிரி நம்ம கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பவுச் மாடல்லையும் சரமா தொங்க விடுறதுக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது அகல் விளக்கு மட்டும் இல்லாம இந்த தீப்பெட்டி, இந்த திரிநூலோட வந்துடும் சார். எங்க போனாலுமே அவங்க எடுத்துட்டு போய் நம்ம விளக்கு போட்டுக்கலாம். இன்ஸ்டன்டா யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த கப்பு பாத்தீங்க அப்படின்னா கப்பு தனியா, டேப்லெட் தனியா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஸ்மெல் வந்துட்டு கம்மியா தான் இருக்கும். இன்ஸ்டன்டா நம்ம புகை அதிகமா வேணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு விரும்புறாங்க. அதனால இந்த கப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சோப்பு பாத்தீங்க அப்படின்னா குப்பைமேனி இருக்கு சார், கடலை மாவு, ஆவாரம்பூ, முல்தானி மெட்டி, நலுங்கு மாவு, அதே மாதிரி சோப்பு எக்ஸ்ட்ரா நிறையவே இருக்கு. அதே நம்ம வாழையில பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட கலருக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஆடடும் பண்றது கிடையாது. இந்த சோப்போட என்ன தன்மை இருக்கோ அந்த சோப்போட எசன்ஸ் மட்டும்தான் இதுல இருக்கும். அந்த கலர்ஸ் மட்டும்தான் இதுல இருக்கும். ஊதுபத்தி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டசன் கணக்குல அவைலபிளா இருக்கு. இதே மாதிரி பவுச்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பைனாப்பிள் ஃபிளேவர். இதே மாதிரி ஃபிளேவர்ஸ்ல வந்து நிறைய நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜார் டைப்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். போன் Sambrani, நம்ம கம்ப்யூட்டர் Sambrani தான் பார்த்துருப்போம். பிளாக் அண்ட் சாண்டல்ல பார்த்துருப்போம். இதுல வந்து நிறைய கலர்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிளவர்ஸ்ல இருக்கு. இது வந்து டூப் ஸ்டிக். இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கு. பைனாப்பிள், ஜாஸ்மின், மோகரா, அதே மாதிரி ஜசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. சார் நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னாக்கா லிக்விட் ஐட்டம்ஸ் அவைலபிளா இருக்கு சார். இது 1 லிட்டர் பாட்டில். நம்ம கிட்ட ஹாஃப் லிட்டர் கிடைக்குது, 100 ml கிடைக்குது, 200 ml sir. அது ஹோல்சேல் ரேட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு கம்ஃபர்ட். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 கலர்ஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாய்லெட் ரிமூவர்.
அது 1 லிட்டர் பாட்டில், 200 ml பாட்டில், 100 ml பாட்டிலும் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பினாயில், டிஷ் வாஷ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.